நன்னே நன்னே நா, தன்னே நன்னே நா, தன்னம் தான் நானே நா நன்னே நன்னே நா, தன்னே நன்னே நா, தன்னம் தானே நானே ஹோய்.
ஆம் செய்யார் தன்னானே நானே நன்னே நன்னே நா, தன்னே நன்னே நா, தன்னம் தானே நானே நன்னே நன்னே நா, தன்னம் நன்னே நா, தன்னம் தானே நானே ஹோ.
ஹோய். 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 ராம் தையா பழனி மலை ஆண்டவனே முருகையா, எங்கள் முருகையா, எங்கள் பாவங்களை தீர்த்திடுவாய் வேலையா, வெற்றி வேலையா, அங்கே விளையாடி சரவணனே வரையா.
ஹே. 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 ஆம் செய்யார் தன்னானே நானே நன்னே நன்னே நா, தன்னே நன்னே நா, தன்னம் தானே நானே நன்னே நன்னே நா, தன்னம் தன்னே நா, தன்னம் தானே நானே ஹோய்.
ஹோய். ஹோய். ஹோய். ஹோய். ராம் தையா சிவன் மலை ஆண்டவனே முருகையா, எங்கள் முருகையா, எங்கள் சிக்கல்களை தீர்த்திடுவாய் வேலையா, வெற்றி வேலையா, அங்கே விளையாடி சிவனின் மகனே வாரையா.
ஹே. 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 ஆம் செய்யார் தன்னானே நானே நன்னே நன்னே நா, தன்னே நன்னே நா, தன்னம் தானே நானே நன்னே நன்னே நா, தன்னம் தன்னே நா, தன்னம் தானே நானே ஹோய்.
ஹோய். ஹோய். ஹோய். ஹோய். ராம் தையா சென்னிமலை ஆண்டவனே முருகையா, எங்கள் கந்தையா, எங்கள் இன்னல்களை தீர்த்திடுவாய் வேலையா, வெற்றி வேலையா, அங்கே விளையாடி சென்னியப்பா வாரியா.
ஹே. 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 ஆம் செய்யார் தன்னானே நானே நன்னே நன்னே நா, தன்னே நன்னே நா, தன்னம் தானே நானே நன்னே நன்னே நா, தன்னே நன்னே நா, தன்னம் தானே நானே ஹோய்.
ஹோய். ஹோய். ஹோய். ஹோய். ராம் தையா அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா, எங்கள் சுப்பையா, நீயும் ஆண்டியாக நின்றதென்ன வேலையா, வெற்றி வேலையா, அங்கே வெற்றி கண்ட சரவணனே வாரியா.
ஹே. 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 ஆம் செய்யார் தன்னானே நானே நன்னே நன்னே நா, தன்னே நன்னே நா, தன்னம் தானே நானே நன்னே நன்னே நா, தன்னே நன்னே நா, தன்னம் தானே நானே ஹோய்.
ஹோய். ஹோய். ஹோய். ஹோய். ராம் தையா திருச்செந்தூர் ஆண்டவனே முருகையா, எங்கள் முருகையா, நீயும் சூரனையே வென்றதென்ன வேலையா, வெற்றி வேலையா, அங்கே வெற்றி கண்ட செந்தில்நாதா வாரியா.
ஹே. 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 ஆம் செய்யார் தன்னானே நானே நன்னே நன்னே நா, தன்னே நன்னே நா, தன்னம் தானே நானே நன்னே நன்னே நா, தன்னே நன்னே நா, தன்னம் தானே நானே ஹோய்.
ஹோய். ஹோய். ஹோய். ஹோய். ராம் தையா திருச்செந்தூர் ஆண்டவனே முருகையா, எங்கள் கந்தையா, நீயும் சுனாமியே வென்றதென்ன வேலையா, வெற்றி வேலையா, அங்கே வெற்றி கண்ட செந்தில் நாதா வாரியா.
ஹே. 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 ஆந்தையார் தன்னானே நானே நன்னே நா.
ஹோய்.
தன்னே நன்னே நா.
ஹோய்.
தன்னம் தானே நானே நன்னே நா.
ஹோய்.
தன்னம் தன்னே நா.
ஹோய்.
தன்னம் தானே நானே ஹோய்.
ராந்தையா கொடுமுடி வீதியிலே சுப்பையா.
ஹே.
எங்கள் சுப்பையா.
ஹே.
அங்கே கோடி லட்சங்காவடிகள் வேலையா.
ஹே.
வெற்றி வேலையா.
ஹே.
அங்கே விளையாடி காத்து ஐயா வாரியா.
ஆந்தையார் தன்னானே நானே நன்னே நா. தன்னே நன்னே நா.
ஹே.
தன்னம் தானே நானே நன்னே நா.
ஹோய்.
தன்னம் தன்னே நா.
ஹோய்.
தன்னம் தானே நானே ஹோய்.
தாந்தையா தத்தித்தோம் தகதிகதோம்.
தாதா தைய தையத்தோம் தை.